அனைவருக்கும் வணக்கங்க. TET எனும் கலவரம். ஆமாங்க, அதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னா கலவரம் தான் வைக்கணும். அது வந்த நாளிலிருந்தே பல பிரச்சனைகளையும் வேதனைகளையும் சோதனைகளையும் குழப்பங்களையும் கொடுத்தது தான் மிச்சம். ஆமாங்க, அது கொண்டு வந்தது என்னவோ 2010 இல்லை 2009 இருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி படித்தவங்கெல்லாம் அதை எழுதணும்னு ஒரு நிலமை வந்துச்சு. அன்றைக்கே பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அப்போது யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. யார் யார் எதிர்கொண்டார்களோ அவர்கள் மட்டும் புலம்பினார்கள், அவர்களை மட்டும் அது பாதித்தது. ஆனால் அது பயணித்து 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 ஒவ்வொருவராக தாக்கிக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. கடந்த 13 ஆண்டுகளாக பணியில் இல்லாமல் இருப்பவர்களுக்கு, இந்த ஆசிரிய பணிக்காக காத்திருப்பவருக்கு அது நன்றாக தெரியும். அந்த TET எனும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் வேலை இல்லாமல் காத்திருப்பவருக்கு அது நன்கு புரியும். இன்று அது இன்னும் கொஞ்சம் பயணித்து பணியில் இருப்பவரையும் தாக்கியுள்ளது அந்த கலவரம். அந்த கலவரத்தில் ஆசிரியர்கள் நிலைகுலைந்து போயுள்ளனர் என்பது முற்றிலும் உண்மை. காரணம், அவர்களும் அன்று அதற்கு வலுவான எதிர்ப்பினை தெரிவிக்காததுதான் காரணம் என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த அவர்கள் இந்த தகுதி தேர்வை தவிர்க்க வேண்டும், நீக்க வேண்டும் என்று இன்னும் வலியுறுத்தி இருக்க வேண்டும், இன்னும் போராடி இருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி செய்திருந்தால் இன்று அந்த நிலைமை, இந்த நிலைமை அவர்களுக்கு வந்திருக்காது. இதில் இரண்டு நிலையினரை பார்க்கிறோம். ஒரு பிரிவினர் வெளியே காத்திருக்கின்றனர், தங்களுக்கு வேலை கிடைத்து விடாதா என்று தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருக்கின்றனர். உள்ளே இருப்பவர்கள் எப்படி இந்த பணியை நாம் நீடிக்க செய்ய போகிறோம், எப்படி இந்த பணியில் நாம் தொடரப் போகிறோம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள், குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டிற்குமே காரணம் இந்த தகுதி தேர்வுதான். ஆக மொத்தத்தில் இந்த தகுதி தேர்வு கொண்டு வந்த நாளிலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது கலவரம். இதற்கு தீர்வுதான் என்ன? இதற்கு அரசு என்னதான் முடிவெடுக்கப் போகிறது? பொறுத்திருந்து பார்ப்போம் அரசு என்ன பதில் சொல்கிறது என்று.